மக்கள் நம்ம காரில் ஒரு இடத்துல இருந்து சாப்பிட நிறுத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டு சைடில் குண்டு தோண்டி இருக்கு. தோண்டினப்ப ரெண்டு பெரிய காந்தாரி மிளகு செடி ஃபுல்லாக மிளவெல்லாம் கிடக்கு. இருந்தாலும் அதை பிடுங்கி, இது பால் மிளகு தெரியுதா, நிறைய மிளகு கிடக்கு. இருந்தாலும் அந்த மிளகு செடியை பிடுங்கி நாசாக்கிட்டாவ நம்ம இந்த செடிக்கு உயிர் கொடுப்போம். அதாவது எப்படின்னு பார்த்தா இதை கொண்டு போய் நம்ம மலையில் நட போகிறோம். காரில் வந்துருக்கனான்னு தூக்கி காரில் ஏற்றிடலாம். வந்தால் வரட்டு. ரெண்டு மூடு காரில் தூக்கி போட்ட வேண்டிதான். உங்கள் கொண்டையோட நிற்காதனால எல்லாத்துக்கும் கொண்டை சின்ன சின்ன கட் பண்ணி இந்த பிரான்ச்சஸோட லேசாக பைப்பில் தண்ணி பாஞ்சிட்டே இருக்குது. தூக்கி வண்டிக்குள்ளே வச்சு மூடியாச்சு. நீ மலையில் கொண்டு போய் நட்டுற வேண்டிதான். பார்த்தீங்களா, நிறைய மிளகெல்லாம் இருக்குதுல. தண்ணி தேவையில்லாமல் போயிட்டே இருக்கு. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்மளோட அந்த ரோட்ல கடந்த காந்தாரி மிளகு மூடை எடுத்துட்டு வந்துருக்கு. நம்ம இப்ப நைட் இங்க வந்துட்டோம் மலைக்கு. நைட் லொகேஷனை பாருங்க, அங்க பாருங்க சின்ன சின்ன லைட்டா தெரியுதா? இதான் நைட் லொகேஷன். இப்ப குண்டு தோண்டி இந்த இடத்துல ரெண்டு குண்டு தோண்டி இந்த ரெண்டு மூடையும் இதுல நட்டுருவோம். கண்டிப்பா அது பழக்கம் நம்புறேன். அது உயிருக்கு போராடிட்டு இருக்கு. நம்ம அதுக்கு உயிர் கொடுப்போம், சரியா? ஓகே, ரெண்டு குண்டு எடுத்தாச்சு. நம்ம ரெண்டு மூடையும் எடுத்து ரெண்டு குண்டுல வச்சிருவோம், சரியா? அது உயிருக்கு போராடிட்டு இருக்கு. அதான் நைட்டோ நைட்டா கொண்டு வந்து நட்டுட்டேன். இங்க பாருங்க, கடவுள் கையில தான் இருக்கு. வருமா வராதான்னு யாருக்கும் தெரியாது. எல்லா பிரான்ச்சஸும் கட் பண்ணி தான் கொண்டு வந்தேன். ஓகே, ஒன்று இதில் நட்டுருவோம். ஓ my God, கடவுள் கண்டிப்பா காப்பாத்துறேன்னு நம்புறேன். இன்னொன்னு இதுல வச்சிருவோம். வெறும் கம்பா தான் இருக்கு, ஒரு இலை இல்லை. காப்பாத்தினா கடவுள் தான் காப்பாத்தணும். நம்மளால முடிஞ்ச ட்ரை எடுத்து வச்சிருக்கோம். ஓகே ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஓகே மக்கா, என்ன விஷயம்னா மூடை நெட்டாச்சு. நீங்க பாத்திருப்பீங்க, கதம்பை எடுத்து ரெண்டு மூட்டில வச்சிருக்கோம். ஏன்னா காலையில நல்லா வெயிலா இருக்கு, நம்ம காலையில இங்க இருக்க மாட்டோம், வேலைக்கு போயிருவோம். அதனால அந்த கதம்பை வச்சு நல்லா தண்ணி அடிச்சு குளிர்ச்சி பண்ணியோம். ஏன்னா காலையில அந்த சூடு ஃபுல்லா கதம்பை தான் எடுக்கும், மூட்டுக்கு போகாது. அது இல்லாம ரெண்டுமே ரெண்டு செடியுமே கோமால இருக்கு, எது தண்ணி தெளிச்சு விட்டுருவோம். கண்டிப்பா கடவுள் உயிர் கொடுப்பாரு. ஓகே, எந்த உயிரையும் வேஸ்ட் ஆக்காதீங்க, சரியா? டாடா, பாய் பாய்.